இப்ப நேற்று பாருங்க, உங்க வீட்டுக்கு வெளியே ஒரு நாய், கிட்டத்தட்ட வயதான நாய்.
ம்.
அந்த நாய் கிட்டத்தட்ட காதுல, ஏன்னா வயசாயிடுச்சுனால காது ஒரு புண்ணு வரும்.
சரி.
புண்ணு வந்து அது இப்ப இறக்குற தருவாயில் இருக்குது. ஆனா கிட்டத்தட்ட அதே வாக்குல தான் போய்க்கிட்டு இருக்குது, வந்து இருக்குது, சாப்பிடுது, படுக்குது, ஏதோ பண்ணுது. நேற்று சாப்பிட்ட சாப்பாடை திட்டிச்சு.
ம்.
யாரோ மாமி சொன்னவங்களா போட்டிருக்காங்க போல.
ம்.
போட்டதை அப்படியே நம்ம வீட்டு வாசலுக்கு நிறைய கிட்டத்தட்ட சாப்பிட நிறைய சாப்பாடு அப்படியே கக்கிச்சு. நான் அது கக்கன்னு அப்படியே பாக்குறேன். இப்ப ரீசெண்டா கக்கன்னு சாப்பிட்டுருக்கணும்.
ம்.
இப்ப சாப்பிடல, பிடிக்கல. அதுக்கு சாப்பிட்டது ஏதோ ஒரு மாதிரி ஆச்சு, கக்கிட்டு போயிடுச்சு.
ம்.
அந்த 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 ஒரு அந்த விஷயத்தை நீங்க யாரா கண் கொண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
ஆமா. சுழிச்சிருவாங்க.
அது நீங்க பார்க்க முடியாது.
அருவருப்பா அத. ம்.
இப்ப அது ஏன் பார்க்க முடியாது? சும்மா யோசனை பண்ணி பாருங்க. இப்ப அதோட கண்டென்ட் என்ன இருக்கு?
ஏன்னா அரு
நீ யோசனை அதுல என்ன இப்ப என்ன கக்கிச்சு? ஒண்ணும் கக்கல. அதை சாப்பிட்ட உணவு செரிமானமாகல. அந்த உணவு அப்படியே உள்ள போயிட்டு வெளியே வரும்போது நீரோடையும், அதான் நீரை கொஞ்சம் தன்முறை கலந்து வந்து வேற ஒண்ணுமே இல்லை அதுல.
எல்லா தன்மையும் சேர்ந்தது.
நீங்க நினைக்கிற மாதிரி அது வேற எந்த கண்டென்ட் கிடையாது.
ஆமா. ஆனா நான் அந்த மாரி பழகிட்டேன். இது அருவருப்பு.
அதுதான் சொல்றேன். இப்ப அந்த அதை பார்த்தாலே உன்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா உன்ட்ட அது சைவ தண்ணியே கிடையாது.
ஆமா.
அந்த பாத்திரம் ஒரு அருவருப்பு தான். உனக்கு வாந்தி வந்துடும் அதை பார்த்த உடனே.
ஆமா. நெறைய பேர் சொல்லுவாங்க.
இப்ப உனக்கு அது வாந்தி வந்தா நல்லதா? ஏ அது ஒண்ணுமே இல்லப்பா, அந்த ஜீவராசி சாப்பிட்ட உணவு ஒத்துக்கல, செரிக்காம வெளியே வரும். இதே உன் குழந்தை செஞ்சாலோ இதே என்ன செஞ்சாலும் ஒன்னை எடுத்து வெளியே போட்டு கைடு.
ஆமா.
ஆனா அந்த அந்த போய் நீ கிளீன் பண்ணவோ இல்ல அதை பார்க்கவோ கூட உங்களால முடியாது.
உண்மைங்கய்யா.
இதனால உங்களுக்கு என்ன நன்மை, என்ன புரிதல் வரப்போகுது? ஒண்ணுமே வராது. ஏன்னா பயம் வரும், அதை பார்த்தா பயம் வரும்.
எந்த புரிதலும் ஆமா.
இதுக்கு பேர் பயம் தான். நீ அதை பார்த்து அருவருக்கிற, எப்பா இது பார்க்க முடியலப்பா, மூடுப்பா, அதை மண்ணை போட்டு மூடுப்பான்றாங்க. ஏன் பதறீங்க? என்ன ஆயிடுச்சு? ஒரே விஷயம், இதே ஒரு விஷயத்த ஒரு ஜீவராசியை கொண்டு வந்து நம்ம அறுத்து கரகரன்னு அறுத்து அதுல குடலெல்லாம் எடுத்து ரத்தத்தை தனியா எடுத்து கிளீன் பண்ணி சுத்தமா கிளீன் பண்ணி அதை மிளகாத்தூளா பத்தி போட்டு நம்ம தான் சாப்பிடுறோம்.
ஆமா.
இல்ல சொல்றேன், நம்ம தான் சாப்பிடுறோம். இப்போ அதுல எவ்வளவு அருவருப்பு இருக்கு பாருங்க. அதுக்குள்ள மலம் இருக்குது, அதுக்குள்ள ரத்தம் இருக்குது,
ஆனா அத சாப்பிடுறாங்க சுவைன்னு சொல்லி.
எல்லாமே இருக்குது. இப்ப நீ அதை உட்கொள்ற, எப்படி உட்கொண்ட? சோறு இதே அதே அருவருப்பு கொண்ட ஒரு பொருள் தான்.
இது எனக்கு அந்த பழக்கமா இல்ல.
அதுதான் சொல்றேன், இதுவும் அதே அருவருப்பு கொண்ட ஒரு பொருள் தான். இந்த பொருளுக்கு நீ கொடுக்கறது என்னன்னா அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டு அதை எல்லாரும் சாப்பிடுறாங்க.
உணவு.
அதான் நாங்களும் அதை சாப்பிடுவோம்.
சாப்பிடுறோம்.
இது எல்லாமே தப்பு கிடையாது, எல்லாரும் சொல்லிட்டாங்க. இப்ப இந்த விஷயத்த எல்லாரும் சரியில்லை, இது அருவருப்பு நாத்தம் இதெல்லாம் அப்ப அப்படின்னு சொன்னாங்க.
எவ்வளோ பெரிய மொட்டா.
அதனால இதுகிட்ட நாங்க போக மாட்டோம். ஆனா ரெண்டுத்துக்குள்ளே ஒரே விஷயம் தான் இருக்குது. அது ஒரு ஜீவராசி சாப்பிட்ட உணவு, நீ சாப்பிடுறதுக்கு இது உணவு.
ஆமா.
இந்த உணவுக்குள்ள என்னென்ன இருக்கும்னா யோசனை பண்ணி பார்த்துக்க, மலம், மூத்திரம், செதை, சீவு, ரத்தம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
நீ அதான் சாப்பிடுற. ஆனா நீங்க ஆமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் அப்படிலாம் சாப்பிடல, நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன்.
கிளீன் பண்ணி பக்காவா போட்டு சாப்பிடுவோம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா உங்களுக்கு இந்த சிந்தனையே புரியல.